தம்பி, சீமான் தெரியுமா?
சீமான் தெரியும்.
தெரியுமா சீமானு?
சீமான் தெரியும்.
சீமான் வந்தா எப்படி காட்டுவீங்க? அப்படி காட்டுவீங்களா?
ம்.
சீமான் பேசுறதெல்லாம் கேட்டுக்கிறீங்களா? கேட்பீங்களா சீமான் பேசுறத? எப்படி கேட்பீங்க?
அந்த
அவர் பேசுறது ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
தெரியும்.
என்ன பேசுவாரு? பாப்பா, எங்க பாப்பா வந்திருக்கீங்க?
சீமான் அவரை பார்க்க வந்திருக்கோம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் மஞ்சூர் சைடு கைகாட்டிலேருந்து வந்துட்ருக்கோம்.
எந்த மாவட்டம் அது?
நீலகிரி தான்.
இப்போ சீமான்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும்.
எந்த அளவுக்கு பிடிக்கும் சீமான்?
100% பிடிக்கும்.
பிடிக்கும். எதனால சீமான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
ஏன்னா அவர் அக்ரிகல்ச்சர் பற்றி நிறைய பேசியிருப்பார், அதனால் அவர் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நாங்களும் ஃபார்மிங்கெல்லாம் பண்ணுறோம், அதனால் அவர் ரொம்ப பிடிக்கும்.
சீமான்கிட்ட சொல்லணும்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? இப்போ இதன் வழியா நீங்க சீமானுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க
ரொம்ப பெருமையாக இருக்குது அக்ரிகல்ச்சர் பற்றி பேசும்போது அப்படின்னு. அவரும் ஒரு வேளை ஜெயிச்சார் அப்படின்னா அக்ரிகல்ச்சரை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க அந்த மாதிரி சொல்லு.
அப்படின்னு சொல்றீங்க. நன்றி தம்பி. எதுக்காக இங்க வந்திருக்கீங்க?
சீமான் தாத்தாவை பார்க்கறக்கு.
சீமான்னா ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு?
பிடிக்கும்.
எதனால சீமானை ரொம்ப பிடிக்கும்?
ஏன்னா அவங்க நல்லா பேசுவார்.
நல்லா பேசுவாரா? சரி, அவர் சீமான் வச்சிருக்கிற கட்சி இருக்குல்ல, அந்த கட்சி பேர் என்னது?
நாம் தலைவர்.
என்ன கட்சி பேரு?
நாம் தலைவர்.
இப்போ அவர் தலைவர்னு சொல்றாருல, அவரோட தலைவர் பேர் என்ன? தமிழ் தேசிய தலைவரோட பேர் என்ன
பிரபாகரன்.
தெரியுமா உங்களுக்கு நல்லா? பாப்பா, எங்க பாப்பா வந்திருக்கீங்க?
சீமான் அப்பாவை பார்க்க
சீமான்னா ரொம்ப பிடிக்குமா?
பிடிக்கும்.
எதனால அவரை பிடிக்கும்?
எங்க அப்பா இந்த மாதிரி சீமான் கட்சியில இருந்தாருன்னு சொல்லி பிடிக்கும்.
அதனால பிடிக்குமா?
அவர் நல்லா பேசுவாரு. அவர் முகம் எனக்கு பிடிக்கும்.
அவர் முகம் பிடிக்குமா? முகம் ரொம்ப பிடிக்குமா? சீமானுக்கு பொங்கல் வாழ்த்து சொல்றீங்களா? சொல்றீங்களா? சொல்லுங்க பார்ப்போம்.
ஹாப்பி பொங்கல் நல்வாழ்த்து.
Okay, bye. எதனால இங்கே நீங்கள் சீமானை பார்க்க வந்தீங்க?
இன்னைக்கு பொங்கல் திருவிழானால அப்பா கட்சி இருக்காங்க, செலிப்ரேட் பண்ண கூப்பிட்டுருக்காங்க.
வந்தீங்களா? சீமானா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
பிடிக்கும்.
எந்த அளவுக்கு பிடிக்கும் உங்களுக்கு?
100%.
ஆனால் எதனால சீமானை பிடிக்கும்?
அவர் நல்லா பேசுவாங்க, அவங்க பேசுறதெல்லாம் பார்ப்பேன், ரொம்ப பிடிக்கும்.
அவர் பேசுறது நல்லா பார்த்துக்கிறீங்களா?
தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணுவாங்க, தமிழுக்கு நல்லது பண்ணுவாங்க, அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். நன்றி. பாப்பா, எங்கே பாப்பா வந்திருக்கீங்க?
நான் சீமான் வீட்டுக்கு
எதுக்காக சீமான் வீட்டுக்கு வந்தீங்க?
பொங்கல் செலிப்ரேஷன்.
சீமானுக்கு பொங்கல் வாழ்த்து சொன்னீங்களா? உங்கள் சீமானா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? எதுக்காக பிடிக்கும்?
ஏன்னா அவங்க நல்லா போல்டாக பேசுவாங்க.
வேற எத்தனை பர்சன்டேஜ் உங்களுக்கு சீமானை பிடிக்கும்?
10 100%.
100% பிடிக்குமா? பாப்பா எங்க பாப்பா வந்திருக்கீங்க?
கோத்தகிரி.
எதுக்கு வந்திருக்கீங்க?
சீமான் அங்கிள் பார்த்துருக்கு.
பாத்தீங்களா?
ஆ.
உங்களுக்கு சீமான்னா ரொம்ப பிடிக்குமா?
ஆ.
எந்த அளவுக்கு பிடிக்கும் உங்களுக்கு சீமானை?
ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்குமா?
ஆ.
எதனால அவரை பிடிக்கும்?
ஆ, நல்லா பேசுவார்.
நல்லா பேசுவாரா?
ஆ.
அதுக்காகவே பிடிக்குமா?
ஆ.
அதுக்காகவே பிடிக்குமா?
ஆ.